உருளைக்கிழங்கு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் செஞ்சு வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டே இருக்கும். இது 100% உறுதி. இப்போ நாம் இதுக்காக உருளைக்கிழங்குகளை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் மட்டும் சீவி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட பீலர் இருந்தால் பீல் பண்ணி கூட இதோட தோலை நம்ம எடுத்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கை சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு முறை தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததுக்கப்புறமா அந்த தோலை நான் அப்படியே எடுத்து குப்பையில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சீவல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். சீவல் எடுத்து இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி இதில் வச்சு சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை சீவுறது ரொம்ப ஈஸி தான். நம்ம துருவ துருவ சின்ன சின்னதாக அதில் விழுந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு சீவி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உருளைக்கிழங்கை கட் பண்ணி செய்கிறத விட இந்த மாதிரி சீவி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி உருளைக்கிழங்கை சமைக்கும்போது துருவி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இன்றைக்கி ஒரு 2 உருளைக்கிழங்குக்கு சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக உருளைக்கிழங்கு சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் அப்படின்னா சோள மாவு. இந்த சோள மாவில் 2 ஸ்பூனுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போது 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக நம்ம இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு கொஞ்சம் திக்காக வர மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் 2 ஸ்பூனுக்கு நான் இன்றைக்கி சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நான் எடுத்துருக்கக்கூடியது கடலை எண்ணெய் தான். ஒரே ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு முறை இதை வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் இது வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இதோட நிறம் மாறுற அளவுக்கெல்லாம் நம்ம போட்டு வதக்க வேண்டாம். தீயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கையை எடவிடாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. அடி பிடிக்கவும் செய்யாது. வெங்காயம் டக்குன்னு வெந்து கிடச்சிடும். இப்போ வெங்காயத்தோட நிறம் ஓரளவுக்கு நல்லா மாறி இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நாம் ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம பொரியல் செஞ்சுருப்போம் அல்லது குழம்புல போட்டு கூட சாப்பிட்ருப்போம். நார்மலாகவே குழம்புல போட்டால் கூட உருளைக்கிழங்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்து இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போது நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சீவி எடுக்கும்போது இன்னும் 2 உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ரா சீவி போட்டுக்கோங்க. ஏன்னா நான் இன்றைக்கி 2 உருளைக்கிழங்கு சீவி எடுத்தான் செஞ்சேன். செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா மறுபடியும் என்கிட்ட செய்ய சொல்லி கேட்டாங்க. மறுபடியும் திரும்ப உருளைக்கிழங்குல சீவி செய்ய வேண்டியதாக இருந்தது. அதனால் வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் துருவி போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்ததுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா 2 ஸ்பூனுமே கரம் மசாலாவே சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வதக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஒட்டி இருக்கக்கூடியது எல்லாமே நமக்கு கடாயிலேருந்து அப்படியே வந்துடுங்க. இந்த மசாலா போட்டு நம்ம வதக்கி முடித்ததுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு 1/4 டம்ளர் அல்லது அரை டம்ளர் அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்து வதக்கும் போது உருளைக்கிழங்கு இன்னும் நல்லா மசிய வெந்துடும். அதே மாதிரி அந்த கடாயில் ஒட்டியிருக்கக்கூடியது எல்லாமே நமக்கு அப்படியே வந்துடும் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டவே இல்லை. இப்போ நாம் இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்திருக்குது. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு நம்ம வதக்கி எடுத்து கடைசியாக பார்க்கும்போது நல்லா நிறம் மாறி இருக்கும். இந்த டைமில் நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். இதை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களாம் விடவே மாட்டாங்க. இன்னொரு முறை செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ எல்லாத்தையும் நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது இந்த மாதிரி அப்பளங்கள் தான். சின்ன சின்ன அப்பளங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அல்லது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அப்பளங்கள் கூட எடுத்துக்கலாம். நான் எடுத்துக்கக்கூடியது ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய அப்பளம் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் இந்த அப்பளங்களை போட்டு வச்சுக்கலாம். நம்ம எத்தனை அப்பளங்கள் யூஸ் பண்ணுறோமோ எல்லா அப்பளங்களையும் முதல்லையே இந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். தண்ணியில் அப்பளங்களை போடும்போது அப்பளங்கள் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக உரிய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரத்திலேயே இந்த மாதிரி நல்லா உறிஞ்சு கொஞ்சம் வளையிற மாதிரி வந்துடும். அந்த டைமில் நம்ம தண்ணியிலேருந்து அப்படியே வெளியே எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் நம்ம தண்ணியில் போடக்கூடாது, அது ரொம்ப ஊறவும் கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் தண்ணியில் போட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த கார்ன் மாவு, அது அப்படியே இதுக்கு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம்.
முதலையே நம்ம கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அந்த மாவை தான் நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த அப்பளத்தில் ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் தடவி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் கிடைக்கும் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுக்கக்கூடிய இதையும் இந்த உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கூட எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இந்த அப்பளங்கள் பிரிஞ்சிடுமோ அப்படின்னு பயப்பட தேவையே இல்லை. அப்பளங்கள் கொஞ்சம் கூட பிரியவே பிரியாது, அப்படியே ஒட்டிக்கும். அதே மாதிரி மேலே கொஞ்சம் மாவு இந்த மாதிரி தடவி விட்டுட்டு நம்ம இதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் கிடைக்கிது பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப்பில் செய்யணும்னு தோணுச்சுன்னா அந்த ஷேப்லேயும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பில் செய்யும்போது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இன்னொரு அப்பளம் எடுத்துருக்கிறேன். அந்த அப்பளத்துலேயும் இந்த மாதிரி ஓரத்தில் மட்டும் லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கிறேன். தேய்ச்சி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வச்சுக்கக்கூடிய அந்த கார்ன் மாவு காய காய என்னாகும் அப்படின்னா அது கூட சேர்ந்து நல்லா ஒட்டிக்கும். இப்போ இந்த மாதிரி கோன் ஷேப்பில் கிடச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த ஸ்டஃபிங், இந்த உருளைக்கிழங்கை உள்ளே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மேலே இந்த மாதிரி கொஞ்சம் மாவு தேய்ச்சிட்டு இதை இப்படியே க்ளோஸ் பண்ணிவிட வேண்டியதுதான். அப்படியே நம்ம வச்சுக்கக்கூடிய எல்லா அப்பளங்களையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம செய்யும்போது ஒருவேளை உங்களுக்கு அப்பளங்கள் லைட்டாக கிழிஞ்சிருந்தாலும் ஒன்றும் ஆகாது. அப்பளங்கள் கிழிஞ்சாலும் அப்படியே தான் இருக்கும். இந்த ஸ்டஃபிங் எதுவுமே வெளியே வரவே செய்யாதுங்க. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய இதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். பொதுவாக நாம் வந்து சமோசா செய்யணும் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக நம்ம ஷீட்டு வாங்கி தான் செய்யணும். அல்லது வீட்லேயே தனியாக நம்ம மாவு பிசைஞ்சு ஷீட்டு ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு டைம் எடுத்தால் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் வீட்டிலையே இருக்கக்கூடிய இந்த அப்பளங்களை நம்ம ஷீட்டாக யூஸ் பண்ணி சமோசாவை சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நிறம் மாறினதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். உண்மையாகவே இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நார்மலாக செய்கிற சமோசாவை விட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இதுலேயே உங்களுக்கு காய் கட் பண்ணி போட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் பீன்ஸ் கேரட் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி நாம் இப்போ உருளைக்கிழங்க சீவி போட்டு தான் இதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுவே நீங்கள் உருளைக்கிழங்க குக்கரில் விசில் போட்டு குக்கர்லேருந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்துட்டு அதை நல்லா பிசைஞ்சிட்டு அப்படி ஸ்டஃபிங் ரெடி பண்ணி கூட நீங்கள் இந்த சமோசாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.